கடல் கடந்து தொலைவில் இருந்து விரல் நுனி தூரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பணம் அனுப்புங்கள். இலங்கை வங்கியின் B O C SMART REMIT உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உடனடியாக பணம் அனுப்புவதற்கு வங்கிச் செயலியை தாண்டிய ஓர் பிணைப்பு. இலங்கையில் முதன்முறையாக நேரடியாகவும் இலகுவாகவும் பாதுகாப்பான வழிமுறைகள் ஊடாகவும் எந்த ஒரு வங்கிக்கும் உடனடியாக பணம் அனுப்பும் வசதியை இலங்கை வங்கி மட்டுமே வழங்குகிறது. பல தலைமுறைகளின் நம்பிக்கையை வென்றெடுத்து வங்கியியலின் தலைமைத்துவத்தோடு அதிநவீன தொழில்நுட்பத்தால் B O C SMART REMIT வலுப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பும் இலங்கையர்கள் அனைவருக்குமாக வடிவமைக்கப்பட்ட B O C SMART REMIT என்பது ஓர் ஆப் மட்டுமல்ல, நீங்கள் வெளிநாட்டிலிருந்து உங்கள் அன்புக்குரியவர்கள் மீது கொண்ட அக்கறை மற்றும் அன்பின் நிமித்தம் உடனுக்குடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஓர் சேவையுமாகும்.
Send love in a few taps, bridging gaps with B O C Smart Remit.
நீங்களும் இன்றே B O C SMART REMIT ஆப்பை டவுன்லோட் செய்து உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உடனடியாக பணத்தை அனுப்புங்கள்.